வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸில் நிறைய பேர் ரொம்ப காலமாக கேட்டுட்டு இருந்த ஒரு பொருள், அதாவது ப்ரீமியம் ஸ்மார்ட் ஃபோன் யூசர்ஸ், அதாவது எஸ் சீரீஸ் ஃபோனை பயன்படுத்துகிறவங்க சாம்சங்கோட, தென் ஆப்பிள் ஃபோனை பயன்படுத்துகிறாங்க. இவங்க எல்லாருமே கேட்ட விஷயம், எனக்கு வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் சிறந்த ஒயர்லெஸ் சார்ஜர் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க, மேக்னெட்டிக் டைப்பில். ஸோ அவங்களுக்காக அஃபோர்டபுள் ப்ரைஸில் பார்க்கும்போது குவாலிட்டியில் எந்த வித காம்ப்ரமைஸும் வரக்கூடாது, ப்ராடக்ட் சிறப்பாக இருக்கணும். அப்படி பார்க்கையில Stuffcool பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதாவது கிட்டத்தட்ட ப்ரீமியம் பிராண்டு யூசர்ஸ்க்கு தேவையான பொருட்களை வந்து சப்ளை பண்ணக்கூடிய ஒரு பிராண்டு. இவங்க வந்து இப்போது ஒரு சார்ஜர் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க, அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. ரெவல்னு பேரில் மேக்னெட்டிக் Wireless Charger அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதை பற்றி ரொம்ப ஆழமாக இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ Gadgets எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா, கூப்பன் கோடு வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்டு சார்ஜிங் பேட் தந்துருக்காங்க. உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன் இந்த சார்ஜிங் பேட் எப்படி இருக்குங்கிறத. இந்த சார்ஜிங் பேடை தவிர இந்த சார்ஜர் கூடவே உங்களுக்கு அடாப்டரும் தந்திருக்காங்க. 20 வாட்டில் சார்ஜிங் அடாப்டர் ஒன்று தந்திருக்காங்க. அப்புறமா இதில் பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது, Type C to Type C cable இருக்குது. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். Stuffcool பொறுத்த மட்டும் இவங்க ஒரு ப்ரீமியம் பிராண்டு. ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் அவங்க ஸ்பெஷலாக தந்திருக்காங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது தேவையா இல்லையாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த சார்ஜிங் பேடை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும், நீங்கள் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நண்பா, டெக்னாலஜி வைஸ் பார்க்க போனீங்கன்னா தாறுமாறாக சில விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. இந்தியாவில் முதல் முதலாக QI2 certified வாங்கின சார்ஜர். இதை தவிர்த்து ஒயர்லெஸ் டெக்னாலஜியில் அதிவேகமாக 2x ஸ்பீடில் சார்ஜ் ஆகக்கூடிய ஒரு சார்ஜர். அதாவது ஒயரில் சார்ஜ் ஆகிறது வேறு, ஒயர்லெஸில் சார்ஜ் ஆகிற வேறு. அந்த டெக்னாலஜியில் இது வந்து 2x அதிவேகத்தில் உங்களுக்கு சார்ஜ் ஆகும். தென் ஃபோனுக்கு கேஸ் போட்டிருந்தா கூட 6.5 mm திக்னஸ் ஆக இருந்தாலும் உங்களுக்கு சார்ஜ் பண்ணிக்கும். தென் ஹீட் ஆகாத மாதிரி அதோட வடிவம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதோட ஹவுசிங்கெல்லாம் உங்களுக்கு அலுமினியத்தில் பண்ணியிருக்கிறாங்க. அன்பாக்ஸ் பண்ணும்போது அந்த பேடை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ அழகாக இருந்துன்னு, அதாவது ப்ரீமியம் கிரேடடில் எப்படி பண்ணியிருந்தாங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி இங்கேயும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. தென் iPhone 12, 13, 14, 15 சீரீஸ்க்கு மேலே எந்த சீரீஸாக இருந்தாலும் சரி தான் அதுக்கு சப்போர்ட் ஆகிற மாதிரி தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. Then AirPods second generation, third generation, AirPods Pro இதுக்கும் சப்போர்ட் ஆகிற மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு PD வால் சார்ஜர். அதை பற்றி நான் சொல்லியிருந்தேனான்னு தெரியலை. நீங்கள் 12 வாட்டுன்னு வரும்போதே Type C to Type C cable தந்திருந்தாங்க. ஸோ அப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். புரியாதவங்களுக்கு சொல்கிறேன், இது ஒரு PD வால் சார்ஜர் தான், சரியா?
அப்புறமாட்டு இதில் 3 ஆம்பியர் கேபிளும் கூட தந்திருப்பாங்க. அந்த கேபிள் நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ குவாலிட்டியில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. தென் சேஃப்டி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஓவர் வோல்டேஜ் ப்ரொடெக்ஷன் இருக்குது, ஓவர் டெம்பரேச்சர் ப்ரொடெக்ஷன் இருக்குது, ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷன் இருக்குது, smart IC with auto detection functions இருக்குது. அதாவது டெக்னாலஜி வைஸ் உங்கள் ஃபோனுக்கு என்னென்ன பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அது எல்லாமே இவங்க தந்திருக்கிறாங்க. அதாவது கண்ணை மூடிட்டு தைரியமாக வாங்கக்கூடிய ப்ரீமியம் சார்ஜர் அப்படின்னு சொல்லிக்கலாம் ஷார்ட்டாக சொல்ல போனால். அவ்வளோதான். இதை கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் கன்டினியூஸாக என்னுடைய ஐஃபோனுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கிறேன். அவுட்புட்டு பக்காவாக இருக்குது, எந்த வித குறையும் கிடையாது. அதாவது அந்த பிராண்டோட வேல்யூ வந்து அவங்க காப்பாற்றுறாங்க. ஸோ அதனால் என்னால் வந்து பெருசாக இதில் வந்து குறை எதுவும் கண்டுபிடிக்க முடியலை, ஒர்த்தாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ரீமியம் சார்ஜர் வேணும்னு தேவைப்பட்டுச்சுன்னா பை லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். டிடிஜியோட டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறேன். ஏன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே நமக்கு ரிவ்யூவில் டபுள் சர்டிஃபிகேஷன் வாங்காது, இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கு. ஸோ அப்போ எவ்வளோ நல்லா இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அதாவது ப்ரீமியம் டைப்பில் ஒயர்லெஸ் சார்ஜர் வந்து வாங்க போகிறீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது உங்ககிட்ட ப்ரீமியம் ஃபோன் வச்சுருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது சார்ஜருக்கு வேண்டி குழப்பங்களில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.